இவருக்கு முகவாதம் வந்து வலது பக்கமா வாய் டீவியேட் ஆகி இருக்குங்க. இவருக்கு எந்த பக்கம் முகவாதம் வந்திருக்குன்னு கண்டுபிடிங்க பார்ப்போம். என்ன வலது பக்கம் டீவியேட் ஆனா வலது பக்கம் தானே முகவாதம் இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. ஆனா அதுதான் தப்பு. இவருக்கு இடது பக்கம் தான் முகவாதம் வந்து வீக்னஸ் ஆகி வலது பக்கம் வாய் இழுத்துட்டு இருக்கு. பொதுவா முக அமைப்புல ரெண்டு பக்கமுமே தசை வேலை செய்யும் போது தான் வாய் வந்து சென்டரா அப்படியே இருக்குங்க. ஒரு பக்கமா நமக்கு வீக்னஸ் ஆயிடுச்சு, வேலை செய்யலைன்னா ஆட்டோமேட்டிக்கா ஆப்போசிட்டா இருக்க தசைகளை வந்து ரொம்ப ஓவர் ஆக்ட் ஆகி தான் இப்படி ஒரு பக்கமா இழுத்துட்டு இருக்கும். அதுதான் இந்த பேட்டர்ன்ல உங்களுக்கு நடக்குது. இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கவங்கள நீங்க கிட்ட கூப்பிட்டு பார்த்து கண்ணை மூடுங்க, புருவத்தை தூக்குங்கன்னு சொன்னீங்கன்னா அவங்க இழுத்த பக்கம் இல்லாம இந்த இழுக்காத பக்கத்துல தான் கண்ணை மூடுறதுக்குமோ இல்ல புருவத்தை மேல தூக்குறதுக்குமோ கஷ்டப்படுவாங்க. அதை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம் நம்ம ஆப்போசிட்ல தான் உங்களுக்கு முகவாதம் வந்திருக்குன்ட்டு.
குளிர்காலத்துல தாங்க இந்த பிரச்சனை அதிகமா வருது. குளிர்காலத்துல அதிகமான சில்னஸ் நம்ம காதுக்குள்ள போறப்போ முகத்துக்கு சப்ளை பண்ற இந்த ஃபேஷியல் நர்வோட ரத்த ஓட்டத்தை இது டிஸ்டர்ப் பண்றனாலையும், லேட்டண்டா இருக்க ஹெர்பஸ் வைரஸ்ங்கிறது அது ஸ்டிமுலேட் ஆகுறனாலையும், இந்த நரம்பு இன்ஃபிளமேஷன் ஆகி இன்ஃபெக்ஷன் ஆகுறனால தாங்க நமக்கு இந்த முகவாதம் வருது. இன்ஃபெக்ஷன் ஆன உடனே நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளேயே இந்த முகம் வேலை செய்யாத மாதிரி அறிகுறிகள் தெரியுங்க. உடனே பயப்படாதீங்க. பக்கத்துல இருக்க நரம்பியல் மருத்துவரை பாத்தீங்கன்னா இந்த இன்ஃபெக்ஷனை கட்டுப்படுத்துறதுக்கான மருந்துகள் கொடுப்பாங்க. அதை எடுத்துட்டு கண்டிப்பா உடனே பிசியோதெரபி ட்ரீட்மெண்ட்டும் இந்த மசில்ஸ் ஸ்டிமுலேஷன் கொடுக்குற மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அதையும் கூடவே பயிற்சியிலையும் சொல்லி தருவாங்க. அதையும் நீங்க செஞ்சீங்கன்னா மினிமம் டூ டு த்ரீ வீக்ஸுக்குள்ள இது ஃபுல்லாவே சரியாயிடும். பயப்பட வேண்டாம். குளிர்காலத்துல அதிகப்படியான சில்னஸ் காதுக்கு போகாம நம்ம தடுத்தாலே இந்த பிரச்சனை வராம நம்ம தடுத்துடலாங்க. இதுக்கான புரிதல் நிறைய பேருக்கு இல்லை. இதை ஷேர் பண்ணுங்க. Thank you.